டாட்டாய் சொல்லிய போட்டு டாட்டாய் சொல்லில போட்டு ஏமா போங்க பிரதீப் பண்ணு விரைப்படுத்துங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் விஸ்வநாதன் பழனி முருகன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். காயப்படுத்தா வசதி பண்ணிக்கங்க, காயப்படுத்தா வசதி பண்ணிக்கங்க. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அழகர்கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் வி பழனி முருகன் விஸ்வநாதன் சார்பாக எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நிதானமா ஆடுங்க தம்பி, கவனமா ஆடுங்க.
ஆனா இந்த கலர் இல்லாட்டி இன்னொரு கடத்துல மாடு பிடிச்சுக்கலாம்னே.
தம்பி. அண்ணே மைக் செட்டுக்காரனே, என்ன என்ன கஸ்தூரி சொன்னுச்சுன்னா ஏத்துறியா?
நிதானமா ஆடுங்க.
பீஸ் போச்சா யாருக்கு? என்னத்த கிரிச்சு. ஆமா, அப்புறம் நாங்க எவ்வளவு கத்து கத்துறதுக்கு அப்புறம் என்ன பண்ணது? ஹலோ ஹலோ ஹலோ, ஓம் நமச்சிவாய நமக. ஹலோ, எப்படி மாடு பிடிச்சா? நான் பாத்துக்கிறேன், சவுண்ட் இல்ல. Hello
Hello
hello hello hello hello hello hello.
hello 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 hello.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கடம்பூர் விஸ்வநாதன் பழனி முருகன் சார்பாக சிவகங்கை மாவட்டம்
தம்பி காயப்பட்டுச்சுன்னா ஒரு ஆள் இறங்கிட்டீங்களா? ரைட்.
எட்டியக்குடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அழகர்கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கடம்பூர் மண்ணுதான் எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ சீப்பாருடைய ஐயனார் அருளால் ஆடுது பாரு தெரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
தமிழகத்திலே எத்தனை வீர விளையாட்டுக்கள் இருந்தாலும் கிடாய்க்கும் கிடாய்க்கும் சண்டை, சேவலுக்கும் சேவலுக்கும் சண்டை. ஆனால் ஐந்தறிவு படைத்த காளைக்கும் ஆறறிவு படைத்த வீரர்களுக்கும் சமமாக வீர விளையாட்டு நடைபெறுகின்றது என்றால் அது காளையும் மனிதர்கள் மட்டுமே முடியும் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
கடம்பூர் விஸ்வநாதன் பழனி முருகன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓம் சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம்
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தெல்ல தெளிவாக ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற கடம்பூர் சிவபாலன் ஆடியோஸ் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். காசு மட்டும் கட்டுறாத தம்பி. ஆமா, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
போயில ரெண்டே ரெண்டு ஆம்பிள் பாரு, ரெண்டு ஸ்பீக்கரை தூக்கி விட்டு பொழைச்சுக்கிறேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆகாம ஓகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தம் தொட இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் சிறுவயல் குரூப் கடம்பூர் கிராமத்தில் இருந்து அருள்வளித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வல்லப்ப விநாயகர், ஸ்ரீ சண்முகநாதர், ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர், ஸ்ரீ சீப்பாருடைய ஐயனார், ஆதி திரபுர சுந்தரி, ஸ்ரீ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அக்கா தங்கச்சி ஏழு வேற அலைக்கட்டுமா, முத்துமாரியம்மன் ஆலய வருடாபிஷேக அழைப்புதலை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற கிராம தலைவர் திரு எஸ் தர்மராஜ் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள், இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் மகளிர் குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கிய சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட
மதுரை அழகர்கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள்.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய எட்டியக்குடி சாத்தப்பக்கோடா சியான் காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.